வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தயிர் சாதம் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த தயிர் சாதம் ரொம்ப கிருமியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும் அந்த தயிர் சாதம். இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா கூலிங்காக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த தயிர் சாதம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த தயிர் சாதம் செய்யறதுக்கு நான் ஒரு ஒரு ஆழாக்களவு அரிசி எடுத்துருக்கிறேன். நான் ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். நான் நான் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பச்சரிசியில் கூட செய்யலாம். பச்சரிசியில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும் சாதம் உங்களுக்கு. ஒரு ஒரு டம்ளர் அரிசி நான் போட்டிருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி இப்போ வேக வைக்கிறேன் நான். இப்போ சாதம் நம்ம நல்லா குழைய, நான் வடித்து தான் செய்வேன் தயிர் சாதத்துக்கு. நல்லா குழைய வேகட்டும் சாதம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா கொஞ்சம் குழைய வேகட்டும் சாதம். அதுக்குன்னு ரொம்ப கஞ்சி சுற்றுற மாதிரி நீங்கள் வேக வச்சிங்கன்னா கஞ்சி தண்ணி வாசனை வரும் சாதத்தில் உங்களுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மசிய வேக வச்சுட்டு சாதத்தை வடிச்சுக்கலாம் நம்ம. நீங்கள் குக்கரில் வைக்கணுன்னா கூட குக்கரில் வச்சுக்கலாம். நல்லா மசியுது பாருங்கள் சாதம். இந்த மாதிரி மசியட்டும். அரிசி நல்லா கொஞ்சம் குழைய வேகட்டும். இப்போ சாதம் வடிச்சுக்கலாம். பாருங்கள், தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு நான் ஒரு துண்டு அளவு இஞ்சி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன். கொஞ்சம் காஞ்ச திராட்சை, கருப்பு திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் ச வெள்ளை திராட்சை கூட போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக மாதுளம் பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இதெல்லாம் ஆப்ஷன் தான். கொஞ்சம் திராட்சையும் மாதுளம்பழம் ஆப்ஷன் தான். போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ சாதம் நல்லா வடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் கொட்டி நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சாதத்தை குழைச்சிக்குங்க. நல்லா ரொம்ப தண்ணி மாரி குழைக்காதீங்க, கொஞ்சம் நல்லா ஒன்றும் பாதியமாக குழைச்சிக்குங்க சாதத்தை. நல்லா சூடாக இருக்கும்போது, ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு குழைக்க முடியாது சாதத்தை. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நல்லா மசிச்சுக்குங்க. அப்படியே பாருங்கள், நல்லா மசிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் ரொம்ப குழ குழலாம் மசிக்க மா சாதம் செய்ய மாட்டேன். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி தான் செய்வேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சுக்குங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறதுனா கூட நீங்கள் குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க சாதம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி குழச்சிக்குங்க. இப்போ நல்லா சாதம் குழச்சிட்டு இப்போ ஒரு கப் அளவு பால் எடுத்து நான் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பால் எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் சாதமும் கொஞ்சம் ஆறணும், பாலும் நல்லா ஆறணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், சாதம் கிளறத்துக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த பாலை ஊற்றி நல்லா கலந்துட்டு ஒரு கால் கப்பு அளவு நான் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் இந்த மாதிரி வெறும் தயிரே போடாமல் பால் கொஞ்சம் தயிர் கொஞ்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தயிர் சாதம் புளிப்பே இருக்காது, நல்லாயிருக்கும். நீங்கள் எங்கே ட்ராவல் போனால் கூட இந்த மாதிரி செ செய்து எடுத்துன்னு போகலாம், உங்களுக்கு புளிப்பு இருக்காது உங்களுக்கு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க.
இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போயே ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டால் கூட இன்னும் தயிர் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வெண்ணெய் இல்லை இன்றைக்கி. நல்லா கலந்துக்குங்க. இப்போ தாளிச்சிக்கலாம் தயிர் சாதத்துக்கு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் கடாயில். இப்போ கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை இஞ்சிலாம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நான் ரெண்டு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவு போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் கூட கிள்ளி போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ திராட்சை போட்டுக்கலாம், கருப்பு திராட்சை. நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட ஒரு ரெண்டு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம் நீங்கள். எனக்கு இந்த பச்சை மிளகாய் காரம் போதும், அதனால் ரெண்டு தான் போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா வறு வறுத்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் தயிர் சாதம் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அந்த பொரிஞ்சதெல்லாம் எடுத்து நம்ம தயிர் சாதத்தில் கொட்டிக்கலாம். நல்லா கலந்துக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலகுன மாதிரி வேணும்னா தயிர் சாதம் இன்னும் கொஞ்சம் பால் காய்ச்சி ஆற வச்சு ஊற்றிக்குங்க நீங்கள். இன்னும் எக்ஸ்ட்ரா பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை மாதுளம் பழம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் பால் கலந்து கலந்துக்கலாம் நீங்கள். பாலை வந்து ஆற வச்சு கலந்துக்குங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி. எனக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் பிடிக்காது, இந்த மாதிரி கொஞ்சம் திட்டமாக இருந்தால் தான் பிடிக்கும் எனக்கு சாதம், தயிர் சாதம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா அந்த ம மாதுளம்பழம் ஒரு இனிப்பு, அந்த திராட்சையில் லைட்டாக ஒரு புளிப்பு, பச்சை மிளகாவோட காரம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு. இதே இந்த இதோட அளவெல்லாம் நான் வந்து ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நீங்களும் இதேமாரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.